குருவிஸ், டுடே கவின் வீட்டுக்கு பால் காய்ச்சுறோம். ஏற்கனவே கவின் செஞ்சு வச்ச வீட்டை இன்னும் கொஞ்சம் பெயிண்ட் பண்ணி ஆல்டர் பண்ணிட்டோம். எல்லாருமே வீட்டோட வாசப்படிக்கு தான் மாலை கட்டுவாங்க. என் தங்கச்சி பாருங்க, மொத்த வீட்டுக்குமே மாலை கட்டிட்டா. 2 நாளா இதே வேலை தான். வாசல்ல பந்தல்லாம் போட்டு வருஷ தட்டுலாம் வச்சாச்சுங்க. ஆனா யஷ்வந்த் மட்டும் அழுதுட்டு இருக்கான். ஏன்னு கேட்டீங்கன்னா, வீடு கூடும் போற அன்னைக்குன்னு பார்த்து அவனுக்கு எக்ஸாமுங்க. ரைட்டு, என் தங்கச்சி எல்லாத்தையும் போயிட்டு வீடு பால் காய்ச்சுறோம், எல்லாரும் வந்துருங்க வந்துருங்க, மறக்காம வந்துருங்க, மறந்துட்டாலும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சட்டாக்குன்னு எங்க சித்தி குறுக்க வந்துருச்சு. ஏன்டி லூசே, நடந்தே போய் நான் எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு வச்சு சொல்லிட்டு இருக்கேன், நீ எங்கடி வண்டி எடுத்து சுத்திட்டு இருக்க அப்படின்னு கத்துறா என் தங்கச்சி. அதுக்கப்புறம் எங்க அம்மாங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு வரிசை கொண்டு வராங்க. எப்பா பெரிய வாழைத்தாறு தாறுமாறா இருக்குது. இங்க பாருங்க, எங்க பாப்பாங்களாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வரிசையா கொண்டு வராங்க. இதை பார்த்துட்டு எங்க சித்தப்பா சிரிக்கிறாரு. கவின் வந்துட்டு அதனோட பங்குக்கு பூர்ணம் ஊத்த தேங்காயை கொண்டு வந்து வரிசையா வச்சிருச்சுங்க. எல்லாம் குண்டான்ல தான் பால் காய்ச்சுவாங்க. நாங்க வானல்ல பால் காய்ச்சி பூஜையை போட்டோம். இருக்கிறது ஒரு டம்ளர் பால் தான். எல்லாரும் ஒரு ஒரு மொனவு மட்டும் குடிங்க. ஒரே ஆளு மொடா மொடக்குன்னு குச்சி போறது இல்ல, மத்தவங்க எல்லாருக்கும் வேணும், சரியா? அதுக்கப்புறம் எங்க அம்மாவும் வந்தாங்க, அவங்களுக்கும் கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் பாலையே 6-7 பேர் குடிச்சிட்டோம். இந்த வயசுலயே இவ்வளவு கஷ்டப்பட்டு வீடு கட்டின கவினுக்கு வாழ்த்துக்கள். அப்படியே வாயாலே வாழ்த்துட்டு போனா மட்டும் போதாது, அவங்க கையில இருக்கிறத மொய்திட்டு போங்க. இன்னும் பூசு எல்லாம் பெண்டிங், இது மேஸ்திரிக்கு வர சம்பளம் தரணும். சரி ஓகே, எல்லாருக்கும் டாடா பாய் பாய். நம்ம குருவிஸ்க்காக கவின் கஷ்டப்பட்டு கட்டின வீடுங்க இது. நல்லா இருக்கா?